வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Ramani Tamil novel channel. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நடுத்தர வயது குடும்பத்தின் வாழ்க்கை கத்தி மேல் நடப்பது போல. ஆனால் அந்த வாழ்க்கையை எளிதில் பழகி கொண்டார் சத்யா. அப்பா மாதவன் இறந்து கிட்டத்தட்ட பத்து வருடங்களுக்கு மேல ஆகிவிட்டது. தனி ஒருவனாக குடும்பத்தை தாங்கி பிடித்து எல்லா இன்னல்களையும் பொறுத்து கொண்டு தன் சுக துக்கங்களை தனக்குள்ளேயே மறைத்து கொண்டு எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டு இன்னும் சொல்லப்போனால் தன் இளம் வயதிலேயே ஒரு யோகியைப் போல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறான் சத்யா. அலுவலகத்தில் அவனது சின்சியாரிட்டி வேலையை பார்த்து அடுத்த ஜெனரல் மேனேஜருக்கான பதவி உயர்வு கிடைக்க இருந்த தருணத்தில்தான் வசுமதியின் ஜாதகம் அவனை தேடி வந்து சேர்ந்தது. ஒரு சமயம் ஏதோ வேலை விஷயமாக அவனது கம்பெனிக்கு வருகை தந்திருந்த வசுமதியின் அப்பா நாராயணன் சத்யாவின் பழக்க வழக்கங்களையும் அவன் பொறுப்புள்ள தன்மையையும் பார்த்து தன் மகளுக்கு அவனை மாப்பிள்ளை ஆக்கிட வேண்டும் என்ற ஆர்வம் எழுந்தது. அந்த ஆர்வம் எழுந்த உந்துதலில்தான் பெங்களூரில் வேலை செய்து கொண்டிருக்கும் தன் மகள் வசுமதியை தொடர்பு கொண்டு பேசினார் நாராயணன். வசுமதியும் அப்பாவின் விருப்பத்திற்கு சம்மதம் என்று தலையாட்டிவிட அந்த நொடியே அவளின் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு சத்யாவின் வீடு தேடி வந்துவிட்டார் நாராயணன். வந்த விவரத்தை சொல்லி ஜாதகத்தை கொடுத்துவிட்டு உங்கள் வசதிப்படி வந்து பாருங்கள் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். அடுத்த ஒரு வாரத்திலேயே வேலையில் லீவு எடுத்துக்கொண்டு கோவை வந்து சேர்ந்தாள் வசுமதியும். வசுமதி வந்த விபரத்தை சத்யாவின் குடும்பத்தினருக்கு தெரிவித்து அவளை பெண் பார்க்க வருமாறு அழைப்பும் விடுத்திருந்தார் நாராயணன். அம்மா கோதையின் நச்சரிப்பு தாங்காமல் சத்யாவும் சம்மதித்து பெண் பார்க்க வந்திருந்தான். பெண் நன்றாகவே இருந்தாள். வசுமதி கலகலப்பாக பேசினாள். அனாவசியமான வெட்கம் எதுவும் இல்லாமல் இயல்பாக இருந்தாள். பட்டுப்புடவையும் கூந்தலில் மல்லிகை பூவுமாக பெண்ணை எதிர்பார்த்தவனுக்கோ பெங்கால் காட்டன் புடவை தூக்கி போட்ட கொண்டை என்று நவ நாகரிகமான யுவதியை இயல்பான சிரிப்பை கண்டதும் வியந்து போனான். என் பெண்கிட்ட பேசணும்னா பேசிக்கலாம் என்று சொன்ன அவளது தந்தை அவளை அவரை பார்த்து வியந்து நோக்கினான். பேசினால் நல்லது என்றுதான் அவனுக்குமே பட்டது. வாங்க, வசுமதியே எழுந்து அவனை தனி அறைக்கு அழைத்து போனாள். என்ன பிடிச்சிருக்கா பளிச்சென்று கேட்டுவிட்டாள். வசுமதி, உன்னை பார்த்து அஞ்சு நிமிஷம்தான் ஆகுது, அதுக்குள்ள உன் தோற்றம் பிடிச்சிருக்குதுன்னு வேணா சொல்லலாம். வெறும் தோற்றத்தை வச்சு ஆயுள் முழுவதும் தொடர வேண்டிய ஒரு உறவை தீர்மானிக்கிறது கஷ்டம் இல்லையா என்று சொன்ன சத்யாவுக்கு உடனே பதில் தந்தாள் வசுமதி. ஆனா நான் தீர்மானிச்சிட்டேனே, நீங்க தான் வேணும்னு என்று சொன்ன அவளை திகைப்போடு பார்த்தான். உங்க தோற்றமும் எனக்கு பிடிச்சிருக்குது, அப்பா சொல்லி உங்க குணமும் எனக்கு பிடிச்சிருக்குது. எனக்கு பிடிச்ச பிறகுதான் நீங்க பெண் பார்க்க வர்றதுக்கே நான் சம்மதிச்சேன். எனக்கு அனாவசியமா நடிக்க எல்லாம் தெரியாது, சின்ன வயசுல இருந்து அப்படிதான் வளர்ந்தும் இருக்கேன்.
எங்கள் அண்ணன் உங்களை மாதிரி கொஞ்சம் ஷை டைப்பு தான். தலைய தலைய புடவையும் தலை நிறைய பூவுமாக வெக்கத்தோடு வந்து நமஸ்காரம் பண்ணாம நான் பாட்டுக்கு வந்து ஜாலியாக எதிரில் உட்காந்தது முகம் மாறாம அன்போடு ஒரு சிரிப்பு சிரிச்சாங்க பாரு உங்க அம்மா. அவங்களுக்காகவே உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு எனக்கு தோணுது. ஆனால் அதே மாதிரி உங்களுக்கும் என்னை பிடிச்சிருக்கணும் இல்லையா? அப்பதானே கல்யாணம் சரியா நடக்கும் என்று சொன்ன வசுமதியை ஒரு ஆர்வத்தோடு பார்த்தான் சத்யா. என்ன இயல்பாக பேசுகிறாள் என்று தோன்றியது அவனுக்குள்ளும். நம்ம உத்தியோகமும் பொருந்தி வரணும். நீ வேலை பார்க்கறது பெங்களூர்ல, உனக்கு கோவைக்கு மாற்றவும் முடியாது. முடியாதுன்னு தான் நானும் நினைக்கிறேன் இல்லையா? அப்புறம் எப்படி இது சாத்தியப்படும் என்று சொன்ன சத்யாவை ஆச்சரியத்தோடு பார்த்தாள் வசுமதி. இந்த காலத்தில் இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? எனக்கு தான் மாற முடியாது, ஆனால் நீங்கள் மாற்றிக்கலாம் இல்லையா? பெங்களூரில் எனக்குன்னு வீடும் இருக்குது, உங்களுக்கு நல்ல ஆஃபர் கிடைக்கும், நல்ல மரியாதையும் உண்டு. என் ஆஃபீஸில் உங்களுக்கு வேணும்னா போஸ்ட்டு நான் ஏற்பாடு பண்ணட்டுமா? உங்கள் தங்கை தம்பி படிப்புக்கு கூட நான் உத்தரவாதம் தர முடியுமே என்று வசுமதி சொல்ல சத்யா கொஞ்சம் யோசித்தான். அதை அவளிடம் வெளிப்படையாகவும் சொல்ல ஆரம்பித்தான். நான் இதை யோசிக்கணுமே, தாராளமாக யோசிங்க, நல்ல பதிலாக சொல்லுங்க என்று வசுமதி சொல்ல, நான் அம்மாவோட கலந்து பேசிட்டு சொல்கிறேன். ஒருவேளை நான் முடியாதுன்னு சொல்லிட்டு என்னை தப்பாக நீங்கள் எடுத்துக்க கூடாது அதனால என்று சத்யா விளக்கம் சொல்ல, இதில் தப்பாக எடுத்துக்க என்னங்க இருக்குது? மனித முடிவுகள் கடைசியாக ஏற்கப்படுறது தெய்வத்தோட சந்நிதியில தான். தெய்வத்தோட ஆசீர்வாதம் இருந்தால் தானே எந்த ஒரு விஷயத்துலையுமே வெற்றி கிடைக்கும். நம்ம ரெண்டு பேர் முடிவில் கடவுளோட ஆசீர்வாதம் இருக்குதா என்னன்னு பார்த்துடலாம். நாமளும் கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கலாமே என்று சொன்ன வசுமதியின் வார்த்தைகளை சத்யாவும் மனதார ஆமோதித்தான். இருவரும் வெளியே வந்தார்கள். பாத்ரூம் போக வேண்டும் என்கிற சாக்கில் வசுமதியிடம் தனியே வந்து பேசினார் கோதை. என்னம்மா சொன்னா என் பிள்ளை என்று கேட்ட கோதைக்கு, உங்ககிட்ட கலந்து பேசிட்டு முடிவை சொல்றேன்னு சொல்லி இருக்கிறாருமா என்று சொன்னாள் வசுமதி. நல்ல புத்தி புள்ள புத்தியுள்ள புள்ள யாராவது இப்படியெல்லாம் உன்னை வேணான்னு சொல்லுவாங்களா என்று அங்கலாய்த்தாள் கோதை. பிரச்சனை நான்லாம் இல்லைம்மா, என் உத்தியோகம்தான் அவருக்கு தடையா இருக்குது. அதுக்கு என்னம்மா குறைச்சல்? நீ நல்ல உத்தியோகத்தில் பார்க்குற, கவர்மெண்ட் வேலை சும்மாவா? வேலை பார்க்குற பொண்ணு தானே வேணும், குடும்பத்துக்கு அப்போ தானே சௌகரியம் என்ற கோதையை புன் சிரிப்போடு பார்த்தாள் வசுமதி. நாங்கள் ரெண்டு பேரும் பேசினதை அவர் உங்ககிட்ட சொல்லுவாருமா, நீங்கள் தான் நல்ல முடிவாக எடுக்கணும் என்று சொல்லி மென்மையான சிரிப்பொன்றை உதிர்த்தாள் வசுமதி. வீட்டிற்கு வந்து சேரும் வரை அம்மாவும் மகனும் ஒரு வார்த்தை கூட பேசவே இல்லை. ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொள்ளவும் இல்லை. அமைதியாக அவரவர் சிந்தனையிலேயே பயணித்தார்கள். வீட்டிற்குள் நுழைந்ததும் ஆர்த்தியும் மகிழனும் ஓடி வந்து அண்ணனின் கைகளை இரு பக்கமும் பற்றி கொண்டு ஆவலாக அவன் முகத்தையே கூர்ந்து பார்த்தார்கள். அண்ணா, பொண்ணை உனக்கு பிடிச்சிருக்கா?
எப்படி இருக்காங்க எங்க அண்ணி என்று ஆர்த்தி ஆவலாக கேட்டாள். ஒரு புன் சிரிப்போடு அவர்களை விலக்கிவிட்டு கடந்து சென்றான் சத்யா. தன் அறைக்குள் சென்று எதுவும் பேசாமல் கதவை சாத்தி கொண்டான். எதுவும் பதில் சொல்லாமல் போகும் அவன் முதுகையே கோதை, ஆர்த்தி, மகிழன் மூவருமே பார்த்து கொண்டு நின்றார்கள். பின்னர் ஒரு பெருமூச்சோடு ஆர்த்தி தன் அம்மாவை பார்த்து கேட்டாள். என்னம்மா, அண்ணனுக்கு பொண்ணு பிடிக்கலையா? அதுதான் எனக்கு ஒன்றும் புரியலடி. அம்மா வருத்தத்தோடு சொன்னாள். ஒரு வாரம் எந்த பதிலும் சொல்லாமல் நாட்கள் அமைதியாகவே நகர்ந்த நிலையில்தான் அம்மா அவனிடம் மீண்டும் அந்த பெண்ணை குறித்து பேசினாள். இம்முறையும் அப்புறம் பேசலாம் என்றபடியே நழுவி விட்டான் சத்யா. எந்த பதிலும் கொடுக்காமல் அன்றிரவு இரண்டில் ஒன்று அவர்களுக்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்ற முடிவோடு அம்மா அவனிடம் அது குறித்து பேசுவதற்காக திரும்பவும் வந்தாள். அந்த பொண்ணுக்கு என்னடா குறைச்சல் என்று கேட்ட அம்மாவை பார்த்து மென்மையான சிரிப்பு ஒன்றை சிந்தினான் சத்யா. குறைன்னு நான் ஒன்றும் சொல்லலையேம்மா. பொண்ணுக்கு பெங்களூர்ல வேலை, அதுதான் எனக்கு பிரச்சனையே. அதுவும் கவர்மெண்ட் வேலை, அவளால் இப்போ மாற்ற முடியாத சூழ்நிலை. அவ இங்கே வரத்துக்கு சான்ஸே கிடையாது. நான் தான் என் உத்தியோகத்தை மாற்றிக்கிட்டு அங்கே போய் சேரணும். அதுதான் எனக்கு சரியா படலை. அதில் என்னடா தப்பு இருக்குது? நீ மாற்றிக்க வேண்டியது தானே, பிரச்சனை முடிஞ்சுது. அது எப்படிம்மா முடியும்? உங்களை எல்லாமே கூட்டிக்கிட்டு நான் பெங்களூருக்கு போகிறது பிரச்சனை இல்லையா? ஆனால் அங்கே விற்கிற விலைவாசியில் நம்மளால் எப்படி இந்த சம்பளத்தில் குடும்பம் நடத்த முடியும்? அதை யோசிச்சு பார்த்தீங்களா? தவிர திடீர்னு இங்கே படிப்பு பாதியில் விட்டுட்டு அங்கே போய் ஒரு காலேஜில் சேர்றதெல்லாம் கஷ்டம் இல்லையா? மொழி பிரச்சனை வேற இருக்கும் என்று சொன்ன மகனை ஆதரவாக பார்த்தாள் அம்மா. அவளுக்கு மனம் நிறைவாக இருந்தது. இந்த காலத்தில் எந்த பிள்ளை தாய் தந்தையையும் கூட பிறந்த தங்கை தம்பியையும் நினைத்து பார்க்கிறார்கள்? தன் மகன் எவ்வளவு உயர்ந்தவன் என்ற பெருமை அவர் கண்களில் மின்னியது. இதையெல்லாம் நானும் யோசிக்க மாட்டேனாடா கண்ணா. நம்ம எல்லாருமே எதுக்காக போகணும்? நீ மட்டும் போ, நாங்க இங்கேயே இருக்கிறோம். எங்க துணைக்கு தான் மகிழன் இருக்கான் இல்ல என்று சொன்ன அம்மாவை ஆச்சரியமாக பார்த்தான் சத்யா. என்னம்மா சொல்ற நீ? நான் போயிட்டு இங்க என்ன ஆகிறது? உங்க நிலைமை ஒன்றும் ஆகாது. இங்க எங்களை பார்த்துக்க எங்களுக்கு தெரியும்டா. நீ செலவுக்கு மட்டும் பணம் அனுப்பு, மாசம் மாசம் அனுப்பி வச்சிடு, அதுவே போதும் எங்களுக்கு. இனிமே எதை பத்தியும் நீ கவலைப்படாத, உன் வாழ்க்கையை மட்டும் பாரு, வாழு, நல்லபடியா வாழு. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நிச்சயதார்த்தத்துக்கு நல்ல நாள் பார்க்க சொல்லிட்டுமா நானு என்று கேட்ட தாயை பார்த்தான். உங்களை எல்லாம் பிரிஞ்சு இந்த பொண்ணை நான் அப்படி கட்டிக்கணும்னு என்னம்மா அவசியம்? இந்த ஊர்லேயே வேலை பார்க்குற ஒரு பொண்ணை பாருமா, நான் அந்த பொண்ணை கட்டிக்கிறேன் என்று சொன்ன சத்யாவை ஆச்சரியத்தோடு பார்த்தாள் அம்மா. பின் மென்மையாக சிரித்து, ஏண்டா அதை நீ அங்கேயே சொல்லியிருக்கலாமில்ல, ஏன் யோசிச்சு சொல்றேன்னு சொல்லிட்டு வந்த? அது எப்படிம்மா சொல்றது? அவங்க முகத்தில் அடித்த மாதிரி பேசுறதுக்கு எனக்கு முடியலல்ல. அவங்களுக்கு பதில் சொல்கிறேன்னு சொல்லி தயங்கிட்டு நான் சொல்லாமல் வந்துட்டேன். டே டே போதுண்டா உன் நடிப்பு, நடிக்காத. உனக்கு அவளை மனசுக்குள்ளேயே பிடிச்சிருக்குது, அதனால தான் நீ யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்த. அது இதுன்னு எதையோ காரணத்தை சொல்லி தட்டி கழிச்சுக்கிட்டே வர இது வரைக்கும். இங்கே வந்த பிறகு அது வேண்டான்னு சொல்லலாம்ல.
வேணும்னு சொல்லாம வேண்டான்னு சொல்லாம நாளை கடத்திட்டே இருந்தீன்னா என்ன அர்த்தம்? நீ எவ்வளவு யோசிச்சாலும் அவளால் இங்கே வர முடியாதுடா. நீ தான் அங்கே போயாகணும். அவளை விட உனக்கும் மனசில்லை. ஒரு பொண்ணு மனசுக்கு பிடிச்சிட்டா மற்றதெல்லாம் நாம தாண்டா அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். எங்கே இருந்தாலும் நீ தான் இந்த குடும்பத்துக்கு தலைவன். உன் சொல் பேச்சு உன் கூட பிறந்தவங்க கேட்க மாட்டாங்களா? உன்னை மீறி இங்கே எதுவுமே நடக்காது. நாங்கள் எங்களை பார்த்துக்குறோண்டா, நீ எங்களை பற்றியெல்லாம் கவலைப்படாதடா ராஜா. உன் வாழ்க்கையை நீ பாரு முதல்ல. அம்மா, என்ன இருந்தாலும் மகிழன் சின்ன பையன், படிக்கிறவன். நான் இல்லைன்னா அவனுக்கு வேலை அதிகமாக இருக்கும் இல்லையா? என்னுடைய இடத்த அவன் நிரப்பணும்னு ஓடிக்கிட்டே இருந்தானா அவன் படிப்பை அவன் எப்பம்மா பார்ப்பான்? அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நான் பார்த்துக்கிறேன். இன்னும் மூணு வருஷம் நம்ம ஆர்த்திக்கு ஒரு இடத்த பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம். அப்புறம் மகிழ் மட்டும்தானே, அவனுக்கு என்ன படிப்பு முடிஞ்சிருச்சுன்னா எங்கே வேலை பார்த்துட்டு இருப்பான்? அவனுக்கு என்ன, படிப்பு முடிச்சிட்டா எங்கே வேணால் வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருப்பான். ஏன் ஒரு வேளை உங்கூடைய கூட பெங்களூருக்கே கூட அவனும் வேலை கிடச்சி வந்துடலாம் இல்லையா? அது இன்னும் சந்தோஷம் தானே. நானும் உங்கூடயே வந்து செட்டில் ஆயிடுவேன். ஆக பிரச்சனை சால்வு. ஓகேவா? நல்லா யோசி, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லைடா. நீ தான் இப்படியெல்லாம் நினச்சிக்கிட்டு நாளை கடத்திக்கிட்டே இருக்கிறடா ராஜா. இந்த பொண்ணு நல்ல பொண்ணாக இருக்கிறாடா, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது அவளை. அதனால தான் இந்த சம்மதத்தை விடுறதுக்கே எனக்கு மனசு வரல. நீ சரின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டீன்னா நான் உடனே எல்லா ஏற்பாடும் பண்ணிடுவேன் என்று அம்மா ஆசையோடு கெஞ்சினாள். சத்யாவுக்கு அம்மாவின் ஏக்கமும் ஆசையும் புரிந்தது. அந்த பெண் மேல் அம்மா வைத்திருக்கும் பாசமும் புரிந்தது. அந்த பெண்ணை வேண்டாம் என்று சொல்வதற்கு அவன் மனதுக்கும் விருப்பமில்லைதான். அம்மா எடுத்து சொன்ன காரணங்கள் எல்லாமே அவனுக்கும் சரி என்றே பட்டது. ஆர்த்தியை பத்தி கவலைப்பட தேவையில்லை. மகிழன் இருக்கும் பொழுது ஆர்த்தியை நன்றாக பார்த்து கொள்வான் என்ற நம்பிக்கையும் இருந்தது. கூடிய சீக்கிரத்தில் அவளுக்கு கல்யாணம் பண்ணிவிட்டால் அம்மா சொன்ன மாதிரி மகிழனுக்கும் பெங்களூரில் வேலை கிடைத்துவிட்டால் யாரும் பிரிய வேண்டிய அவசியமே இருக்காது என்றும் தோன்றியது. இருந்தாலும் ஒரு மனது மகிழன் படிக்கிறவன், நான் இல்லை என்றால் அவனுக்கு வேலை பளு அதிகமாக ஆகிவிடுமே என்று வருத்தப்படத்தான் செய்தது. அதனால் அவன் படிப்பு கெட்டுவிடக்கூடாது என்று தயங்கினான். அம்மா சொன்ன யோசனையின் முடிவில் அவனும் ஒரு வழியாக அந்த சம்மதத்துக்கு இல்லை இல்லை வசுமதியை கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற உள்மனதின் ஆசைக்கு சரி என்று பச்சை கொடி ஆட்டிவிட்டான். அத்தியாயம் இரண்டு. சத்யா வசுமதி நிச்சயதார்த்தம் எந்தவித ஆடம்பரமும் இன்றி மிகவும் எளிமையாக நடந்தது. இரு குடும்பத்தார் மட்டுமே கலந்து கொண்டார்கள். வெளியாட்களை அவர்கள் அழைக்கவே இல்லை. பெண் வீட்டார்களும் அதை பெரிதாக கொண்டாட வேண்டும் என்று விரும்பவும் இல்லை என்பதால் சத்யாவுக்கு அவர்களின் போக்கு மிகவுமே பிடித்துவிட்டது. வசுமதி வேலும் ஆழமாக அவன் நெஞ்சில் பதிந்து போனாள். வேலைக்கு செல்லும் வசுமதி மிகவும் எளிமையாக உடுத்தி பழகியிருந்ததால் அன்றுமே அவள் எளிமையாகத்தான் உடை உடுத்தியிருந்தாள். யார் கண்களையும் உறுத்தாத விதத்தில் இயல்பான அழகோடு எந்தவித மேக்கப்பும் இன்றி தலையை ஷாம்பு போட்டு கழுவி ஒரு ஹேர்பேண்டோடு ஒரு பொட்டு மட்டும் முகத்திற்கு சின்னதாக வட்ட பொட்டிட்டு பாந்தமாக சன்னக்கரை வச்ச ஜரிகை பட்டுப்புடவையை கட்டிக்கொண்டு எளிமையான தோற்றத்தில் பேரழகோடு வந்து நின்ற வசுமதி சத்யாவின் நெஞ்சில் பசுமரத்தில் ஆணி அடித்தாற் போல பதிந்து போனாள். வளவளத்த அவள் பட்டு கன்னங்கள் வண்ண விளக்கொலியில் மின்னியது. சத்யா இதுவரை எந்த பெண்ணையுமே ஏறெடுத்து பார்த்ததில்லை. இந்த அளவுக்கு ஒரு பெண்ணை உற்று பார்க்கிறான் என்றால் அது வசுமதியைத்தான். எந்த பெண்ணும் ஒரு சின்ன சலனத்தை கூட அவன் மனதில் ஏற்படுத்தியதில்லை இதுவரை. வேலைக்கு சேர்ந்த புதிதில் ஒரு பெண் தன் காதலை கவிதையாக வடித்து நாணி கோணியபடி அவனிடம் கொடுத்தபோது கூட முகம் சுளித்து விலகிச் சென்றவன்தான் அவன். அப்பா இறந்த பிறகு வீட்டு சுமை அவனை திருமணத்திலேயே நாட்டம் இல்லாதவன் போல செய்துவிட இந்த காதல் கத்திரிக்காய் இதெல்லாம் அருவருப்பான சமாச்சாரமாகிவிட்டது அவனுக்கு. இருந்தாலும் அந்த பெண்ணிடம் மென்மையாகவே பேசிவிட்டு விலகிவிட்டான். எனக்கு வாழ்க்கையில் நிறைய கடமை இருக்கு. நீ இந்த கடிதத்தை என்னிடம் கொடுத்ததுக்கு பதிலாக என்னை விட சிறந்த வேறொரு ஆணாக தேடி பிடித்து கொடு. நீயும் சந்தோஷமாக இருப்பாய், அவனும் சந்தோஷமாக இருப்பான். என்னை கட்டி வாழ்க்கையில் எந்த சந்தோஷத்தையும் உன்னால அனுபவிக்க முடியாது என்று சொல்லிவிட்டு விலகிச் சென்று விட்டான். அவன் அவ்வாறு சொன்னபோது அந்த பெண்ணின் முகம் சிரித்து போனது. அதன் பிறகு அவன் இருக்கும் பக்கம் கூட அவள் திரும்பவே இல்லை. அவனும் இதுவரை எந்த பெண்ணையும் திரும்பி பார்க்கவும் இல்லை. ஆனால் இன்று எல்லாமே தலைகீழாக மாறியிருந்தது. முதல் முறையாக ஒரு பெண் அவனை சலனப்படுத்துகிறாள் என்றால் அது வசுமதிதான். அவனுக்கே இது வியப்பாக தான் இருந்தது. இதற்கு என்ன காரணம்? அவள் அவனுக்கு என்று நிச்சயிக்கப்பட்ட பெண், விரைவில் அவனுக்கு சொந்தமாக போகிற பெண் என்பதால் வந்த ஈர்ப்பா? ஆமா, அப்படித்தான் இருக்க வேண்டும். தனக்கு நிச்சயிக்கப்பட்ட பெண் என்ற உரிமை எதையுமே எடுத்துக்கொள்ளாமல் அந்த வரவேற்பறையில் அமைதியாக அமர்ந்திருந்த சத்யாவை பார்க்க பார்க்க வசுமதிக்கு மிகவும் பெருமையாகத்தான் இருந்தது. தான் வேலை பார்த்த இடத்தில் எத்தனை ஆண்கள் தன்னிடம் வந்து வழிந்திருக்கிறார்கள். தேவையில்லாமல் எத்தனை வழிசல்களை அவள் பார்த்திருக்கிறாள். காரணமே இல்லாமல் தன்னிடம் வந்து பேசி கொண்டிருக்க விரும்பும் ஆண்களுக்கு மத்தியில் தனக்கு உரிமை இருந்தும் விலகி அமர்ந்திருக்கும் சத்யா உயர்ந்தவனாகத்தான் தெரிந்தான். அவனின் இயல்பான கம்பீரமான தோற்றம் முதலில் அவளை கவர்ந்தது என்றால் அவனின் இந்த குணம் அவளை மென்மேலும் கவரத்தான் செய்தது. அப்பா நாராயணனும் அம்மா ஜானகியும் பேசுவதை கர்ம சிரத்தையோடு கேட்டுக்கொண்டிருந்த சத்யாவின் மேல் சிறிது எரிச்சல் கூட வந்தது வசுமதிக்கு. தான் கட்டிக்கொள்ளப் போகும் தனது வருங்கால மனைவி கிட்ட ஏதாவது பேசினா என்னன்னு தோணுச்சா இவனுக்கு? எங்க அப்பாவும் அம்மாவும் பேசுறத வாய் மூடி பார்த்துட்டு உக்காந்துட்டு இருக்கான். இந்த அப்பாவுக்கு கூட அறிவில்லையா? இவனிடம் மாப்பிள்ளை போய் வசுக்கிட்ட ஏதாவது பேசுங்களே என்று சொல்லி அனுப்பலாமில்ல, மட்டி மட்டி என்று மனதிற்குள் அவனை திட்டிக் கொண்டிருந்தாள். அவளுக்கு எங்க தெரியும், அப்படி ஒரு சந்தர்ப்பத்திற்காகத்தான் சத்யாவும் அந்த மாதிரி வாய் மூடி மௌனமாக அவர்கள் பேசுவதை பார்த்து கொண்டு உட்கார்ந்திருக்கிறான் என்று. அவள் பார்க்காத போது அவளை அளவெடுத்து கொண்டு, அவள் அழகை பருகி கொண்டுதானே சத்யாவும் உட்கார்ந்து கொண்டிருந்தான். தனியாக போய் பேச சங்கடமாகவும் பெரியவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று எண்ணி பொறுமையாக இருக்க வேண்டும் என்று நினைத்து இருந்ததால் தான் அமைதியாக அந்தவாறு அமர்ந்திருந்தான் சத்யா. உள்ளுக்குள் யாராவது தன்னை கவனித்து பெண்ணிடம் போய் பேசிக் கொண்டிருங்கள் என்று சொல்ல மாட்டார்களா என்று தவித்து கொண்டுதான் அமர்ந்திருந்தான். அந்த நல்ல சந்தர்ப்பமும் கொஞ்ச நேரத்திலேயே அவர்களுக்கு கிடைத்தது. அவனின் தர்ம சங்கட நிலைமையை புரிந்தவர் போல வசுமதியின் தந்தை நாராயணன் சத்யாவை பார்த்து, மாப்பிள்ள நீங்க போய் வசுமதி கிட்ட பேசிட்டு இருங்க என்று சொல்லிவிட்டு பின்னாடி திரும்பி சுவரில் சாய்ந்து நின்று கொண்டிருந்த தன் நின்று கொண்டு தன் மொபைலை நோண்டி கொண்டிருந்த வசுமதியை பார்த்து, வசுகண்ணா மாப்பிள்ளையை அழைச்சிட்டு போய் இந்த வீட்டை சுத்தி காட்டுமா என்று சொல்லிவிட்டு மீண்டும் கோதையின் பக்கம் திரும்பி கல்யாண விஷயத்தை பத்தி பேச ஆரம்பித்தார். வசுமதியும் அப்பா சொன்ன சொல்லுக்கு சரி என்பது போல தலையாட்டிவிட்டு வாங்க என்று ஒரு பார்வை பார்த்தாள் சத்யாவை பார்த்து. சத்யா உடனே எழுந்து அவள் அருகில் வந்து விட்டான். வசுமதியின் வீடு மிகவும் அழகாக இருந்தது. கீழே இரண்டு படுக்கையறைகள், ஒரு டைனிங் ஹால், ஒரு பெரிய ஹால், கிச்சன் என்று அமைப்பாக இருந்தது. உள்ளே படிகள் வைத்து மேலே சுற்றி நான்கு பெரிய படுக்கையறைகள், ஒரு மினி ஹால் வரும் மாதிரி கட்டியிருந்தார் நாராயணன். நாராயணன் ஜானகி தம்பதியருக்கு இரண்டு பிள்ளைகள், ஆண் ஒன்று பெண் ஒன்று என்று. பையன் பரதன் வசுமதியை விட ஆறு வயது பெரியவன் என்பதால் அவனுக்கு முதலில் திருமணம் முடித்து வைத்திருந்தார். பரதன் ஆர்கிடெக்ட் படிப்பை முடித்துவிட்டு சொந்தமாக பிசினஸ் செய்து கொண்டிருந்தான். நாராயணனுக்கு சென்னியம்பாளையத்தில் தான் பூர்வீக சொத்து இருந்தது. அதில்தான் பரதனும் வசுமதியும் குழந்தையாக இருந்த பொழுது வசித்து வந்தார்கள். நாராயணனுக்கு பள்ளி கல்வித்துறையில் வேலை, கை நிறைய சம்பளம். தனது வருமானத்தில் செலவு போக சேர்த்து வைத்து ஆர் எஸ் புரத்தில் அப்போதே ஒரு இடம் வாங்கி போட்டு இருந்தார். பரதன் சிவில் இன்ஜினியரிங் முடித்து வெளியே வந்ததும் கட்டிய முதல் வீடே அவர்கள் வீடுதான். அவனே பார்த்து பார்த்து எல்லாருக்கும் வசதியாக இருக்கும்படி அமைத்து அந்த வீட்டை கட்டியிருந்தான். சென்னியம்பாளையம் வீட்டை பராமரிக்க ஆள் போட்டுவிட்டு குடும்பத்தோடு இங்கே குடியேறிவிட்டார் நாராயணன். நாராயணன் ரிட்டையர் ஆன கையோடு மகன் பரதனுக்கு ஒரு நல்ல பெண்ணை பார்த்து திருமணத்தை முடித்து வைத்து விட்டார். பரதனுக்கு திருமணமாகி இரண்டு வருடங்கள் ஆகிறது. பரதனும் காதல் கல்யாணம் என்று போகாமல் தாய் தந்தை பார்த்து வைத்த மைதிலியையே தன் மனையாளாக வரித்து கொண்டான். மைதிலியின் தந்தை செந்தமிழ் பீளமேட்டில் அரிசி கடை வைத்து வியாபாரம் செய்பவர். சொந்தமாகவும் சில்லறையாகவும் வியாபாரம் செய்யும் வியாபாரி. தரகர் மூலம் நாராயணனை தேடி வந்த வரம்தான் மைதிலி. அவர்கள் குடும்பத்தை பற்றி விசாரித்து நாராயணனுக்கு மிகவும் பிடித்து போக பரதனிடம் சொல்ல அவன் தாய் தந்தை சொல்லுக்கு மறுப்பு எதுவும் கூறாமல் ஏற்க திருமணம் நல்லபடியாக முடிந்தது. இப்பொழுது மைதிலியும் பரதனும் மனமொத்த காதல் தம்பதியராக வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதே போல வசுமதிக்கும் நல்ல ஒரு வரம் அமைந்து அமைந்து சந்தோஷத்தில் நாராயணன் ஜானகி தம்பதியர் மிகவும் சந்தோஷமாக இருந்தார்கள்.
வசதியில் தங்களை விட குறைந்த வசதி உடையவர்கள்தான் சத்யா வீட்டினர். என்றாலுமே நாராயணன் அதை ஒன்றும் பெரிசாக எடுத்துக்கொள்ளவில்லை. மாப்பிள்ளையின் குணமும் அவர் வேலையும் பிடித்து போனதால் வசுமதியை தேடி போய் பெண் கொடுக்க முன் வந்தார். சத்யாவை அழைத்து கொண்டு மாடிப்படியில் கால் வைத்தாள் வசுமதி. அப்போது வசுமதியை அழைத்து நிறுத்திய மைதிலி, வசு, உனக்கும் மாப்பிள்ளைக்கும் குடிக்க ஜூஸ் ஏதாவது போட்டு எடுத்துட்டு வரட்டாப்பா என்று அக்கறையோடு விசாரிப்பது போல குறும்பு சிரிப்பை ஒன்றை உதிர்த்து கொண்டே கேட்டாள் மைதிலி. அண்ணி! மைதிலியின் குறும்பை புரிந்து கொண்ட வசுமதியும் ஒற்றை விரலை காட்டி உதப்படுவை என்பது போல ஊர்த்து விழித்துவிட்டு உதட்ட செய்வாள். செய்தி ஒன்றை அவளை நோக்கி மௌனமாக உதிர்த்துவிட்டு வாங்க சத்யா என்று சொல்லிக்கொண்டே முன்னால் நடந்து மாடிக்கு வந்து சேர்ந்தாள். பின்னோடு வந்த சத்யாவும் அவள் அண்ணியின் குறும்பை தலை நிமிர்ந்து ரசித்தவாறே வந்தான். அனாவசியமாக வெக்கப்பட்டு தன் உடல் அசைவுகளால் அதை வெளிக்காட்டாமல் ஒரு நிமிர்வோடு அண்ணியை மிரட்டிவிட்டு வசு வந்த விதம் சத்யாவுக்கு ரொம்பவே பிடித்திருந்தது. அதே சமயம் இயல்பான ஒரு தலையாட்டலோடு தான் அழைத்ததும் அண்ணியை பற்றி எந்த விமர்சனமும் வைக்காமல் தன் பின்னால் வந்த சத்யாவையும் ரொம்ப பிடித்திருந்தது வசுமதிக்கு. மாடி ஏறி வந்தது முதலில் தன்னறைக்குத்தான் அழைத்து வந்தாள் வசுமதி. அறை மிகவும் நேர்த்தியாக இருந்தது. இருபதுக்கு இருபது என்ற அளவில் பெரியதாக இருந்தது. அது சத்யாவின் வீட்டு ஹால் போல இருந்தது. சத்யாவின் வீட்டு ஹால் அந்த சைஸ் தான். அதுவே அவளின் படுக்கையறையாக இருந்தது. சத்யா அதை கண்டு ஒரு நொடி துணுக்கிற்றான். இவ்வளவு வசதியாக ஆடம்பரமாக வாழ்வை வாழ்ந்த பெண் தன் வீட்டு எளிமைக்கு எப்படி பொருந்தி போவாள் என்ற ஒரு எண்ணம் அவன் மனதில் தோன்றியது. இது நாள் வரை அவன் இந்த ஒரு கோணத்தில் இந்த திருமணத்தை நினைத்தே பார்க்கவில்லை. தன்னை விட வசதியில் உயர்ந்தவர்கள் என்ற எண்ணம் அவனுக்கு இதுவரை வந்ததே இல்லை. இப்பொழுது முதல் முறையாக அந்த எண்ணம் உதித்தது. இவள் வீட்டில் இவள் வாழ்வதைப் போல நம் வீட்டில் இவளை வசதியாக வாழ வைக்க வேண்டும் என்றால் அது இப்பொழுது தன்னால் முடியுமா என்ற ஒரு கேள்வி அவன் மனதிற்குள் பிறந்தது. வந்தாள் மகாலட்சுமியே தொடரும்.